நாளை ஆடி வெள்ளி, எல்லாருமே ரொம்ப பிஸியா இருப்பீங்க. இந்த பிஸிக்கு மத்தியில ஆடி வெள்ளியில நீங்க தவறாம செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி நான் ஆடி வெள்ளியில் ஏற்ற வேண்டிய ஐஸ்வர்ய தீபத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம்.
சொல்ல போறேன்.
ஸோ இன்னைக்கு இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே ரொம்ப கொடுத்தல் ஐஸ்வர்யத்தையும் உங்க வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் நம்ம கையில இருக்கு.
கொடுத்து வச்சவங்க
நாளைய வெள்ளிக்கிழமை 3வது வெள்ளி சொன்ன இந்த ஐஸ்வர்ய தீபத்தை நீங்க ஏற்றி வழிபடலாம்.
வெள்ளிக்கிழமை
ஆனா சரியான ஐஸ்வர்ய தீபம் ஏற்றுவதற்கான நாள் அப்படின்னா ஆடி மாதம் வரக்கூடிய 3வது வெள்ளிக்கிழமை தான். ஒவ்வொரு வருஷமும் இதை ஞாபகம் தொடங்கி பாருங்க.
நாளை தொடங்கி
நிச்சயமா நாளைய இந்த 3வது வெள்ளிக்கிழமை சிறப்பான ஒரு நாளாக அமையும். அச்சச்சோ,
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாளை ஆடி வெள்ளி, எல்லாருமே ரொம்ப பிஸியா இருப்பீங்க. இந்த பிஸிக்கு மத்தியில ஆடி வெள்ளியில நீங்க தவறாம செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி நான் சொல்ல போறேன். ஆடி வெள்ளியில் ஏற்ற வேண்டிய ஐஸ்வர்ய தீபத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இன்னைக்கு இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. சகல ஐஸ்வர்யத்தையும் உங்க வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் நம்ம கையில இருக்கு. நாளைய வெள்ளிக்கிழமை 3வது வெள்ளிக்கிழமை. இந்த 3வது வெள்ளிக்கிழமையில நான் சொல்லக்கூடிய முறையில இந்த ஐஸ்வர்ய தீபத்தை நீங்க ஏத்தி பாருங்க. உங்க வீட்டுல குன்றாத வளம் நிறைந்து இருக்கும், அனைத்து விதமான ஐஸ்வர்யமும் பெருகி இருப்பதற்கான ஒரு அற்புத நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. ஸோ அதனால நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான ஒரு பூஜை வழிமுறையை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை மேற்கொள்வீங்க. எப்பவுமே வந்து இந்த ஆடி மாதம் எப்படா வரும்னு சொல்லிட்டு பெண்கள் எல்லோருமே நம்ம காத்திருப்போம். காரணம் என்ன அப்படின்னா, வீட்டையே கோவிலாக மாற்றி வீட்டிலேயே வந்து திருவிழா கொண்டாடுவதற்கான ஒரு அற்புத மாதமாக தமிழ் மாதங்கள்ல ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஸோ ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது. அம்மன் அப்படின்னாலே என்ன? தாய், தாயினுடைய ஸ்வரூபமாக தானே நம்ம அம்பாளை வணங்குறோம். அம்மா கிட்ட எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய உயிரையே பாலாக மாற்றி குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காமதேனு தான் நம்ம தாய். அந்த தாயின் ரூபமாக தான் நம்ம சக்தியை வந்து நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அம்மா கிட்ட நீங்க வேண்டி உருகி எது நீங்க கேட்டீங்கனாலும் உடனடியா எடுத்து தரக்கூடிய ஒரு தாய்க்கான மாதம் தான் இந்த ஆடி மாதம். அந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய 3வது வெள்ளிக்கிழமை, இந்த 3வது வெள்ளிக்கிழமையில ஐஸ்வர்ய விளக்க நீங்க ஏத்திட்டீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான எந்த விதமான துன்பமாக இருந்தாலும் அது நீங்கும். அதற்கான வழியை இப்ப நம்ம பார்க்கலாம். ஆனா இதுக்கு நீங்க ஒரு சில விஷயங்கள் எல்லாம் முன்னையே வந்து தயார் பண்ணி வச்சுக்கணும். அதிகாலையில இந்த விஷயத்தை நீங்க செய்யணும். ஐஸ்வர்ய விளக்கை ஏற்றுவதற்கான மிக உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம், 4:30 6 அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாலையில வரக்கூடிய அந்த சூரிய உதயத்தப்போ நீங்க செய்ய வேண்டிய விஷயம்தான் இந்த ஐஸ்வர்ய விளக்கு. சோ நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நீங்க உங்களை சுத்தப்படுத்திட்டு வாச தெளிச்சு கோலம் போட்டுட்டு வீடை எல்லாமே தூய்மைப்படுத்திட்டு இந்த ஐஸ்வர்ய விளக்கை ஏத்துவதற்கான வேலைகளை எல்லாம் நீங்க வந்து ஆரம்பிக்கணும். முந்தின நாளே நீங்க வாங்கி வைக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான பழங்கள், பூக்கள், நெய்வேத்தியத்துக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாமே நீங்க வாங்கி வச்சிடணும் கண்டிப்பா. அதே மாதிரி கூடவே உருளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அகண்ட தீபம் ஏத்துவதற்கான இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு அகண்ட பாத்திரம் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை நீங்க வாங்கி வச்சுக்கணும். நான் சொல்றது வந்து உருளின்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு வந்து பித்தளையில இப்ப வர்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த வழிபாடு முறைக்கு பித்தளை உருளி நமக்கு தேவையில்லை. பித்தளையில இருக்கக்கூடிய அகண்ட பாத்திரம் நமக்கு தேவையில்லை. மண்ணுல இருக்கக்கூடிய உருளி தான், மண் உருளி தான் நமக்கு தேவை. மண்ணுல இருக்கக்கூடிய ஒரு அகண்ட பாத்திரம் தான் நமக்கு வந்து தேவை. இதை நம்ம எங்க ஏத்த போறோம் அப்படின்னா வீட்டினுடைய நிலைவாசலுக்கு வெளியில தான் நம்ம வந்து ஏற்ற போறோம். அதனால இதை வந்து நீங்க மண்ணுல வாங்குங்க. ரெண்டா கூட நீங்க ஏத்தி வைக்கலாம். நிலைவாசல்ல 2 பக்கங்கள் வேணும்னாலும் நீங்க ஏத்தி வைக்கலாம். அவ்வளவு என்னால வந்து செலவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரே ஒரு மண் அகண்ட தீபத்தை, அகண்ட விளக்கு ஏற்றுவதற்கான அந்த பாத்திரத்தை நீங்க வாங்கலாம். மண் உருளி நீங்க ஒன்னே ஒண்ணு வாங்கணும்னா கூட வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் முந்தின நாளே வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு மண் அகல் விளக்கும் புதுசா வாங்கி வச்சுக்கோங்க. ஏற்கனவே பயன்படுத்தின விளக்குகளை இதற்கு பயன்படுத்தக்கூடாது, எல்லாமே புதுசாதான் இருக்கணும். ஸோ அதனால நீங்க மண் உருளியும் ஒரு புதிய அகல் விளக்குமே வாங்கி தண்ணியில ஊற போட்டு காய வச்சு சரியா அதில் வந்து நல்ல மஞ்சள் எல்லாம் தடவி சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு 3வது வெள்ளிக்கிழமை நாளைக்கு காலையில 4:30 6க்கு சரியா இந்த வேலையை நீங்க செய்ய ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னா பூஜை அறையில எல்லாமே கிளீன் பண்ணி வச்சிருவீங்க இல்லையா, வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா சாமிகளுக்கும் பூவெல்லாம் போட்டுட்டு பூஜை அறையில எல்லாமே ஆயத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருங்க. அதன் பிறகு நீங்களுமே தூய்மையா இருக்கணும் கண்டிப்பா. பெண்கள் அடுத்து என்ன பண்ணணும்னா நிலைவாசலுக்கு போகணும். எப்பவுமே வந்து கிரகலட்சுமியும் நம்மளுடைய குல தெய்வமும் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா நிலைவாசல் தான். அந்த நிலைவாசலுக்கு செய்யக்கூடிய பூஜையும் நிலைவாசலுக்கிட்ட ஏற்றக்கூடிய தீபமும் தான் இந்த ஐஸ்வர்ய தீபம். அதனால நிலைவாசலை முதல்ல நம்ம தூய்மைப்படுத்தணும். எப்படி தூய்மைப்படுத்தலாம்? தண்ணீர்ல நல்ல வாசனை மிகுந்த பன்னீரை வந்து கலந்துக்கங்க. பச்சை கற்பூரத்தை நல்லா கலந்துக்கோங்க. அது ரொம்ப வாசனையா ரொம்ப நறுமணமா இருக்கணும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா அந்த நிலைவாசலை துடைக்கணும். பல பேர் நிலவாசல் துடைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணிடுவாங்க, வாசல்கிட்ட போய் கீழே அமர்ந்து அந்த பா ஷேப்ல இருக்கக்கூடிய இடத்த மட்டுமே தூய்மை பண்ணுவாங்க. ஆனா அப்படி செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஒரு காய்ந்த துணியை எடுத்து அந்த வாசலை முழுக்க மேலிருந்து கீழ் வரைக்கும் முழுக்க அந்த நிலைவாசலை தொடச்சிருங்க. எட்டலைன்னா கொஞ்சம் ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி இன்னைக்கு, அதாவது நாளைக்கு ஒரு நாளாவது இதை வந்து நிச்சயமா செஞ்சிருங்க. மேல இருக்கக்கூடிய அந்த வாசலையும் நல்லா வந்து தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு நான் சொன்ன இந்த வாசனை திரவியத்தை வச்சு முழுக்க அப்படியே முழுகிடுங்க. நல்லா முழுகி தூய்மை பண்ணிங்க. தூய்மை பண்ணோன்னே இப்ப மேலேயும் தூய்மை ஆயிடுச்சு இல்லையா? நம்ம எப்பவுமே மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லையா, அந்த விஷயத்தை மட்டும் கீழே வரக்கூடிய அந்த பா ஷேப்ல செஞ்சா போதும். அதாவது அந்த பா ஷேப் முழுக்க மஞ்சள்னால அப்படியே மஞ்சளை முழுக்க பூசிடுங்க. பார்க்கறதுக்கே அது காயும் பொழுது அப்படியே அந்த மஞ்சள் நிறம் அப்படி பளிச்சுன்னு நமக்கு தெரியணும். அந்த மாதிரி பா ஷேப்ல முழுக்க மஞ்சளை தடவிடுங்க. தடவிட்டு குங்குமம் நீங்க எத்தனை அளவு வைக்கணுமோ அத்தனை அளவுகள் வந்து இரண்டு பக்கமும் நிலைவாசல்ல எப்படி வைப்பீங்களோ வச்சிருங்க. அந்த கீழே இருக்கக்கூடிய வாசல்ல அழகா நீங்க வந்து கோலம் போட்டுடலாம். பச்சரிசி கோலம் போடுறதுன்றது மிக மிக உகந்தது. கண்டிப்பா கோலம் போட்டுருங்க. போட்டுட்டு வாசலுக்கு வெளியிலையும் ஒரு சின்னதா அழகா ஒரு கோலத்தை போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மண்ணுருளி தயார் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, அதுல அந்த மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாமே பூசி தயாரா காய்ந்த நிலையில இருக்கு இல்லையா, அந்த மண்ணுருளியை எடுத்து வச்சுக்கோங்க. கல்லுப்பு இப்ப நமக்கு அவசியம். இந்த கல்லுப்பு ஏற்கனவே பயன்படுத்தின கல்லுப்பா இருக்கக்கூடாது, பிரித்த பாக்கெட்டா இருக்கக்கூடாது. புதுசா ஒரு பாக்கெட்டை வாங்கி வச்சிருங்க. அந்த மண்ணுருளி முழுக்க அது வந்து நிறைஞ்சிருக்கிற அளவுக்கு உங்களுக்கு எத்தனை கல்லுப்பு பாக்கெட் தேவைப்படுதோ அத்தனை எடுத்துக்கோங்க. சின்ன மண்ணுருளி அப்படின்னா ஒரு பாக்கெட் போதும் நமக்கு. இல்ல கொஞ்சம் பெருசு அப்படின்னா 2 பாக்கெட்டா வாங்கி வச்சுக்கோங்க. அதை எப்படி பண்ணணும்னா அந்த கல்லுப்பை எடுத்து அதுல கொட்டிடுங்க. கொட்டி நல்லா நிரப்பிடுங்க. நிரப்பி அதை வந்து சமன்படுத்திடுங்க. அந்த மண்ணுருளியில அப்படியே வந்து அதை நல்லா சமநிலைக்கு சமன்படுத்திடுங்க. படுத்திட்டு 5 வெற்றிலை, காம்பு கிள்ளாத வெற்றிலை, 5 வெற்றிலை, ஓட்ட உடசலா இருக்கக்கூடாது, பூச்சி பட்டிருக்க கூடாது, நல்ல தூய்மையா அதுல எந்த ஒரு குறையுமே இல்லாத வெற்றிலையா பார்த்து ஒரு 5 வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அந்த 5 வெற்றிலையை அப்படியே வரிசையா ரவுண்டா அந்த உருளியில வந்து அப்படியே ரவுண்டா வந்து வரிசையா 1 2 3 4 5ன்னு அப்படியே அடுக்கி வச்சிருங்க. வச்சுட்டு அதன் மத்தியில நடுவுல ஏற்கனவே நீங்க தயார் பண்ணி வச்சிருக்கிற மண் அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த விளக்கை வச்சு நல்ல பஞ்சு திரியை நல்லா திரிச்சு பஞ்சு திரியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். இதுதான் ஐஸ்வர்ய தீபம் ஏற்றுவதற்கான வழிமுறை. இதை வந்து நீங்க ரெண்டா செஞ்சு இந்த நிலவாசலை வலது இடது ரெண்டு பக்கமும் நீங்க வைக்கலாம். இல்ல அவ்வளோ என்னால செய்ய முடியாதுன்றவங்க ஒரே ஒரு மண்ணுருளியை வச்சு ஒரு பக்கம் ஏதேனும் ஒரு பக்கம் நீங்க வைத்து வழிபடலாம். வச்சுட்டு வெளியில கற்பூரம், தூபம், தீபம் எல்லாமே காண்பித்து நல்லா வந்து இந்த சிரட்டையெல்லாம் வச்சு நல்லா புகை போடுறதுக்கு எவ்வளோ வந்து அதை நல்லா சூடு பண்ண முடியுமோ சூடு பண்ணி சாம்பிராணி போட்டு நல்ல நறுமணத்தோட அந்த நிலவாசலுக்கு நீங்க வந்து ஒரு பூஜையை பண்ணிடுங்க. பூஜை பண்ணி அதன் பிறகு வீட்டுக்குள்ள வந்து விளக்கேத்தி தூபம் தீபம் எல்லாம் காண்பித்து நீங்க வழிபடணும். இதற்கு நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கற்கண்டு, பெரிய கற்கண்டு இருக்கு இல்லையா, அந்த பொட்டு கற்கண்டு கிடையாது, டிஸ்கோ கற்கண்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கிடையாது. பெரிய பெரிய கற்கண்டு இருக்கும் இல்லையா, அந்த கற்கண்டுனால செய்யப்பட்ட ஏதேனும் ஒரு நைவேத்தியம். அது வந்து நீங்க சக்கரை பொங்கலா வைக்கலாம், இல்ல கல்கண்டு பாயாசம் செய்ய முடியும் அப்படின்னா அதை கூட நீங்க செய்யலாம். செய்து இறைவனுக்கு படைத்து அன்றைக்கு நீங்க இந்த வேண்டுதலை நிச்சயமா செய்யணும். இது பிரம்ம முகூர்த்தத்துல கண்டிப்பா செய்து முடிக்கணும். செய்யக்கூடியவர்களும் தூய்மையா இருக்கணும், வீடு முழுக்க தூய்மையா இருக்கணும். இந்த மாதிரி நீங்க ஐஸ்வர்ய விளக்கை ஏற்றி அன்றைய நாளை தொடங்கி பாருங்க. நிச்சயமா நாளைய இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை சிறப்பான ஒரு நாளாக அமையும். அச்சச்சோ, நான் இன்னைக்கு தாங்க இந்த பதிவை பாக்குறேன், மிஸ் பண்ணிட்டேனே, நான் இதை எப்படிங்க இப்ப செய்ய முடியும், வெள்ளிக்கிழமை முடிஞ்சிருச்சு, நான் மண்ணுருளி வேற வாங்கி வைக்கல, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்றவங்க கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்குமே மாற்று வழி அப்படின்றது இருக்கு. நம்ம இன்னும் ஆடி மாசத்துலதான் இருக்கோம். 4வது வெள்ளிக்கிழமை ஒரு நிறைவான வெள்ளிக்கிழமை நமக்கு இருக்கு. அந்த வெள்ளிக்கிழமையிலையும் நமக்கு வரலட்சுமி விரதம் அந்த நோன்பும் வருது இல்லையா? வரலட்சுமி நோன்பு வருதே அப்படின்றவங்க அந்த நோன்பும் நம்ம வந்து கும்பிடலாம், வழிபடலாம். ஆனா அன்றைக்குமே நீங்க இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நான் சொன்ன இந்த ஐஸ்வர்ய தீபத்தை நீங்க ஏற்றி வழிபடலாம். ஆனா சரியான ஐஸ்வர்ய தீபம் ஏற்றுவதற்கான நாள் அப்படின்னா ஆடி மாதம் வரக்கூடிய 3வது வெள்ளிக்கிழமை தான். ஒவ்வொரு வருஷமும் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப 4வது வெள்ளிக்கிழமையும் நீங்க கண்டிப்பா இந்த ஐஸ்வர்ய தீபத்தை ஏற்றி வழிபடலாம். ஆனா ஏன் நான் வந்து இந்த ஆடி மாதம் 3வது வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்துல இதை ஏற்றணும்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த வருடம் இந்த மாதம் இந்த ஆடி மாதத்துல இந்த 3வது வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியோட வருதுங்க. அஷ்டமி திதியோடு வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க ஐஸ்வர்ய தீபத்தை ஏற்றி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஏதேனும் ஒரு குறை இருந்ததுன்னா கூட அந்த குறை நிறையா மாறுவதற்கான வழியும் வாய்ப்பும் வந்து குவியும். இதை நான் இப்ப சொல்லி முடிக்கிற இந்த டைம்ல நீங்க உடனே நான் கிளம்பி போய் மண்ணுருளி வாங்க போறேங்க, நாளைக்கு நான் அதை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிச்சயமா நீங்க இதை வந்து போய் செஞ்சு பாருங்க. இதை ஒண்ணு பெருசா நமக்கு ஒண்ணும் செலவாயிட போறது இல்லை. ஒரு சின்ன மண்ணுருளி வாங்க போறீங்க, கல்லுப்பு எப்பவுமே நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடியது வாங்குவோம், வெற்றிலை வாங்க போறோம், ஒரு அகல் விளக்கு ஏத்த போறோம், நல்லெண்ணெய் தீபம் ஏத்த போறோம், அவ்வளவுதான். வீட்டுல எப்பவுமே சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறது கொஞ்சம் நம்ம கல்கண்டுல அந்த நெய்வேத்தியத்தை செஞ்சு வைக்க போறோம். ஸோ இதை நிச்சயமா நீங்க செஞ்சு பாருங்க. மலர்களால் அலங்காரம் பண்ணி நம்ம நிலைவாசல்ல குடியிருக்கக்கூடிய கிரகலட்சுமியையும் குல தெய்வத்தையும் வணங்கி இந்த ஐஸ்வர்ய தீபத்தை ஏத்தி பாருங்க. அவங்க மனம் குளிர்ந்து உங்க வாழ்க்கையிலுடைய மகிமையை ஏற்றுவதற்கான ஒரு சிறப்பான நாளாக நாளைய நாள் அமையட்டும். இந்த ஐஸ்வர்ய தீபத்தை பத்தி உங்களுக்கு ஏதேனும் குறிப்புகள் தெரியும் அப்படின்னா கண்டிப்பா எங்களுக்கு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய பேர் நான் இன்னைக்கு தாங்க வெள்ளிக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்தம் கழிச்சு தான் இந்த வீடியோ பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் வருத்தப்படாம 4வது வெள்ளிக்கிழமை கண்டிப்பா நீங்க வந்து இந்த சுப முகூர்த்த டைம்ல, அதாவது பிரம்ம முகூர்த்த டைம்ல நீங்க விளக்கை ஏற்றிட்டு அதன் பிறகு நீங்க வரலட்சுமி விரதத்தையும் நீங்க கடைபிடிக்கலாம். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. எல்லாவற்றிற்குமே ஒரு தீர்வு அப்படின்றது நிச்சயமா உண்டு. அந்த தீர்விற்கான ஆன்மீக தேடலை தான் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கேன். அதை கண்டிப்பா முழு நம்பிக்கையோடு செய்து பார்க்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் சகல சௌபாக்கியமும் சகல ஐஸ்வர்யமும் நிறையட்டும்ன்ற வாழ்த்துக்களோட இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.